யார் பள்ளிவாசலோடு தொடர்பு வைத்திருக்கிறாரோ, அனுதினமும் பள்ளிக்கு வந்து செல்வ பழக்கமுடையவர்களாக இருக்கிறாரோ, அவரை நீங்கள் பார்த்தால் அவருடைய ஈமானுக்கு சாட்சி சொல்லுங்கள் என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நம்முடைய ஈமானின் சாட்சி பள்ளியின் தொடர்பு தானே தவிர நம் பேர் அல்ல. அப்துல்லா, அப்துல் காதர், இஸ்மாயில் இந்த பெயர்கள் நாம் முஃமின் என்பதற்கு சாட்சிகள் அல்ல. மாறாக நம்முடைய ஈமானுக்கான சாட்சி எது தெரியுமா? நம்முடைய தொடர்பு. அது பள்ளிவாசல்களோடு இருக்க வேண்டும். எனவே பள்ளிவாசலோடு தொடர்புடையவர்களை நீங்கள் பார்த்தால் அவர் முஃமின் என்பதற்கு சாட்சி சொல்லுங்கள் என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க பேர் கேட்டுட்டு அவர் பேர் முஸ்லிம் பேரா இருந்தா சாட்சி சொல்லுங்கன்னு சொல்லல. பள்ளியின் தொடர்பு ஈமான் இருக்கிறது என்பதற்கான அடையாளங்களில் ஒன்று. காரணம், பள்ளிவாசலின் தொடர்பு இல்லாமல் யார் இருப்பாரோ அவருடைய ஈமான் இப்லீஸினால் சின்னாபின்னப்படுத்தப்பட்டிருக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். முஆஸ் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்வார்கள், ஆட்டுக்கு ஓநாய் எதிரியாக இருப்பதை போல மனிதனுடைய ஓநாய் இப்லீஸ் ஆவான். இந்த இப்லீஸ் எப்படி ஆட்டின் ஓநாய் ஆட்டு மந்தையிலிருந்து ஒரு ஆடு பிரிந்ததும் அதை தாக்கி விடுகிறதோ, அதுபோல் பள்ளியிலிருந்து எப்போ இவர் தொடர்பை துண்டிப்பார், இவரை தாக்கலாம் என்று மனித ஓநாய் இப்லீஸ் ஷைத்தான் என்பவன் காத்திருக்கிறான். அவன் எந்நேரத்திலும் உங்கள் ஈமானை சின்னாபின்னப்படுத்தக்கூடும். எனவே உங்களுடைய ஈமானின் பாதுகாப்பு பள்ளிவாசலோடு தொடர்பை வைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல முஆஸ் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்.